நம்ம தமிழில் யான்ற சொல்லுக்கு பின்னாடி இருக்க ஒரு சீக்ரெட் சொல்ல போகிறேன். யானா விரித்து வைத்தல்னு அர்த்தம். விலங்கினங்களே விரிந்து பெருசாக இருக்கதால தான் அதுக்கு யானைன்னு பேர். எல்லா பொருளையும் விரித்து வைத்து கேட்கப்படுற கேள்வின்றதால தான் அதுக்கு யாவைன்னு பேரு, யாருன்னு பேரு. பாதை முடிந்த பிறகும் பயணம் நிற்காம விரிஞ்சு போய்கிட்டே இருக்கதால தான் பயணத்துக்கு யாத்திரைன்னு பேரு. தமிழ் இலக்கியத்திலையும் சிற்பத்திலையும் அந்த பெரிய ராட்சச மிருகம் விரிந்திருக்கதால தான் அதுக்கு யாழின்னு பேரு. அந்த இசை கருவி மட்டும் அழகா விரிந்த வடிவத்தில் இருக்கதால தான் அதுக்கு யாழ்னு பேரு. தமிழ் இலக்கணத்தை வச்சு படைக்கும் படைப்பு எல்லை இல்லாம விரிந்து போயிட்டே இருக்குன்றதால தான் அதுக்கு யாப்பு இலக்கணம்னு பேரு. நான்னா என்ன குறிக்கும், நாம்னா நம்மளை குறிக்கும். இந்த விரிந்த பிரபஞ்சத்தையே குறிக்கிறதால தான் அதுக்கு யாம்னு பேரு. சித்தர் வழிபாடுல ஒரு உடலை அழிவே இல்லாம நீண்ட நாள் விரித்து காக்க முடியுன்றதால தான் திருக்குறள் அதுக்கு மருந்தன வேண்டாவாம் யாக்கைக்குன்னு பேரு. தமிழ்னா சும்மாவா? இந்த மாதிரி இன்ஃபர்மேஷனுக்கு ஃபாலோ பண்ணிக்கோங்க.